அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதத்துல என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள், கோச்சார கிரகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்துல மிதுன ராசியில குருவும் சுக்கிரனும், அடுத்து கடக ராசியில சூரியனும் புதனும், அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரமாக இருக்கிறார். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் சூரியன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த வீடான அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் சுக்கிரனாகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் ஆகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அந்த சூரியனோடு சேர்க்கை பெற்று இருக்க போறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஒவ்வொரு மாதத்திலையும் கிரகங்களின் பெயர்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அந்த மாதிரியான திருப்பங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள், நிறைய பேர் தனுசு ராசி அன்பர்கள் வேலையில நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உண்டான ஒரு ஏழரை சனியின் பதட்டம், பயம் இன்னமும் குறையவே இல்லை. எங்க நம்ம போனா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ, ஏன்னா கடந்த ஒரு பத்து வருஷமா இவங்க போன இடத்துல எல்லாம் பிரச்சனை தான், அதனால இங்க போனாலும் நமக்கு ஏதாவது யாராவது தொந்தரவு பண்ணிருவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே நிறைய ரிஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களை அறியாமலேயே சில ரிஜெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுலயும் இந்த வேலை சம்பந்தப்பட்ட ரிஜெக்ஷன், அடுத்து வரன் சம்பந்தப்பட்ட ரிஜெக்ஷன், வாழ்க்கைக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு பயம். உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை நம்ம கொடுத்தா கூட அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பயம்ன்றது கண்டிப்பா இருக்கு. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களின் மனப்பான்மையே இந்த மாதிரி கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலயும் ரொம்ப நேர்மையா, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படியே அவர்களினுடைய குணமே மாறிடுச்சு. நம்மளும் அந்த ஊருக்கு ஏத்த மாதிரி நம்மளும் இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரியாக எல்லாத்தையும் பார்த்து பயப்படுறது, எல்லாருக்கும் எல்லாருடைய உறவுகளையும் கண்டு ஒரு தேவையில்லாம மனக்குழப்பம் அடையிறது, இது எல்லாமே இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் அதற்குண்டான ஒரு சூழ்நிலை தெளிவு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். என்ன நீங்க செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியாக அந்த சூழ்நிலை தெளிவு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தே நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய தனுசு ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல தன்னுடைய பார்ட்னர் சொல்லக்கூடிய அந்த கணவரையும் மனைவி மனைவியும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா கடந்த ஒரு மூன்று வருஷத்துல ஏற்பட்ட அந்த பிரிவுகள், தேவையில்லாத ஒரு அஹ் கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த நம்பிக்கை தன்மை அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ நீங்க நல்லா சேர்ந்து வாழணும், ஒரு இணக்கமான ஒரு பொசிஷனோட வாழணும் அப்படின்னு நினைச்சா கூட உங்களுடைய மனம் ஒத்து போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மனம் ஒரு இருகலான ஒரு சூழ்நிலையில ஆயிடுச்சு. உங்களுடைய மைண்ட் பயங்கரமான டிப்ரெஷன்ல வந்து அதோட சேர்ந்து வாழ்றதுக்கு உங்களால முடியல. அந்த அளவுக்கு ஒரு தோல்விகள், அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம்ன்றது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கின்ற ஒரு நேரமாக தான் இருந்தது. இந்த காலகட்டம் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த தனுசு ராசி என்பர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், அதிகமான ஆர்டர்ஸ் கிடைக்கும். நீங்க எந்த இடத்துல எல்லாம் போறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஆர்டர்ஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த ஆர்டர்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ், லைஃபே சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு தருணம். முதல் திருமணத்துல விவாகரத்து ஆன இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு தொழில்ல கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு மாற்றங்கள், ஒரு இரண்டாவது திருமணத்தை நோக்கி அங்க இருக்கக்கூடிய நபர்களோடு நீங்க பழகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை. இதனால எனக்கு ஏதாவது கெட்ட பேர் வருமா மேடம் அப்படின்னா அவங்க உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அதுதான் அங்க நீங்க பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு உண்டான அந்த இரண்டாவது வாழ்க்கை அப்படின்றது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. உங்களை புரிஞ்சு உங்களுக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சு உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் அந்த இரண்டாவது நபர் அந்த வாழ்க்கைக்குள்ள என்ட்ரி ஆக போறார். அந்த அளவுக்கு அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு அடித்தளமான ஒரு வாழ்க்கையை இப்பதான் போட போறீங்க. எண்பத்தஞ்சுல பிறந்தவங்க, எண்பத்தி ஏழுல பிறந்தவங்க இப்பதான் வாழ்க்கையில ஒரு பேஸ்மெண்டே போட போறீங்க. எப்படி ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை பாருங்க. ஒரு நாற்பத்தி ஏழு வயசாகியும் நாற்பத்தி ஒரு வயசாகியும் உங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சே அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு கொஞ்சம் கஷ்டமான காலம்தான். ஆனாலும் நம்ம ஐம்பது வயசுக்குள்ளேயாவது இந்த ஒரு பேஸ்மெண்ட்டை போடுறோம் இல்லையா, அதுல நீங்க ரொம்ப ஒரு சந்தோஷப்பட்டுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கணும். இதே இது அறுபது வயசுல நீங்க ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை நீங்க கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. அதனால இப்போ கிடைச்சதே ஒரு நல்ல விஷயம்னு நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா மிக ஒரு சிறந்த ஒரு காலமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். தனுசு ராசியில பிறந்த இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு உண்டான ஒரு சில பண நெருக்கடிகள் தீரக்கூடிய ஒரு நேரம். பண நெருக்கடினா இந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கிற மாதிரி யாருக்குமே இருக்காது. அந்த அளவுக்கு பண நெருக்கடிகள் எவ்வளவு கோடி சம்பாதிச்சு கொட்டினாலும் பரவாயில்ல, இவர்களுக்கு இந்த பண நெருக்கடின்றது குறையவே குறையாது. அந்த அளவுக்கு இத்தனைக்கு சிக்கனமா நடத்தக்கூடியவர்கள், குடும்பத்தையே சிக்கனமா நடத்துறாங்கன்னா நம்ம மூலம் நட்சத்திர அன்பர்கள் மாதிரி யாருமே நடத்த மாட்டாங்க. அந்த சிக்கனத்திலையும் கூட பண நெருக்கடி வருதுன்னா எந்த அளவுக்கு இவர்கள் அந்த பணத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தோல்வியை கண்டிருப்பாங்க அப்படின்றது கண்டிப்பா தெரிய வரும். அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. பூராடம் நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்க போது. நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், தொழில்ல நல்ல உயர்வுகள். அடுத்து பாத்தீங்கன்னா படிப்பு, அதாவது மேற்படிப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல நல்ல ஒரு வெற்றிகள். அடுத்து கலைத்துறையில நல்ல ஒரு மீடியா சம்பந்தப்பட்ட துறையில நல்ல ஒரு ஏற்றங்கள் எல்லாமே இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய பொசிஷன்ல கொஞ்சம் டீக்ரேட் ஆகுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு உயர் பதவிகள் கிடைக்கும்ன்ற நேரத்துல அது தள்ளி போகும், ஒரு இழுபறியாகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பதவியில ஒரு சின்ன சலசலப்பு உங்களை அப்படியே அடுத்த கிரேட்ல போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுக்கு நான் மேல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம் தாராளமாக. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.